எல்லோருக்கும் வணக்கம். எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களுடைய சிறுகதைகளுடைய மொத்த தொகுப்பு இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழினுடைய மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர்களில் ஒருவர் அவர். கோவில்பட்டியைச் சேர்ந்தவர். நீண்ட காலமாக என்னுடைய நண்பராக இருப்பவர். இந்த நூலை முதல்ல மணிகண்டன் ரொம்ப அழகாக நேர்த்தியாக வெளியிட்டிருக்கிறாரு. நூல்வனம் மணிகண்டனுக்கு முதல்ல என்னுடைய அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். கோவில்பட்டி அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய ஒரு இலக்கிய மையங்களில் ஒன்று. சொல்லப்போனால் சென்னையை விட மதுரையை விட தீவிரமாக இலக்கியத்தை பேசவும் எழுதவும் ஆராயவும் கூடிய தமிழகத்தினுடைய ஒரு இலக்கிய மையமாக கோவில்பட்டி இருந்தது. நான் என்னுடைய ஒரு 15-16 வயதுகளில் அது எங்கள் அம்மாவனுடைய ஊர், எங்கள் ஆச்சி வீடு அங்கே இருந்தது. அதனால் அங்கே போவேன். அப்போது எங்களுக்கு ஆதர்சமாக இருந்தவர்கள் எல்லாருமே கோவில்பட்டியில் ஒரு பக்கம் தேவதச்சன், இன்னொரு பக்கம் கௌரி சங்கர், இன்னொரு பக்கம் உதயசங்கர், இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வன் என்று அந்த ஊரில் வெவ்வேறு முனைகளில் வெவ்வேறு வகையான இலக்கிய விவாதங்கள் நடந்துகிட்ருக்கும். ரொம்ப தீவிரமாக பேசுவார்கள். அதுவும் எப்படி அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அங்கே இலக்கியம் படிக்காமல் ஒருவர் போய் ஒரு எந்த அந்த சந்திப்பிலும் போய் அது ஒரு தேநீர் கடையின் முன்பாக கோவில் படிக்கட்டில் உட்காந்துட்டோ அல்லது ஒரு கடை பெஞ்சிலேயோ உட்காந்தா வாதிப்பாங்க. ஆனால் நீங்கள் புத்தகம் படிக்காமல் எழுத்தை தெரியாமல் ஒருவர் அந்த விவாதத்தில் கலந்துக்கிட முடியாது. குறிப்பாக எல்லோருக்குமே ரஷ்ய இலக்கியங்கள் மீது அவ்வளவு தீவிரமான ஈடுபாடு இருந்தது. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு கல்லூரி முதல் ஆண்டில் நான் படிக்கிற மாணவனாக அந்த அவையில் நுழைஞ்ச போது கௌரி சங்கர் என்கிட்ட முதல்ல கேட்டார், நீங்கள் ஆண்டன் சேக்காவினுடைய 6வது வார்டு படிச்சிருக்கீங்களா அப்படின்னாரு. அது ஒரு தகுதி போல், நீங்கள் ஆண்டன் சேக்காவினுடைய 6வது வார்டு படிக்கலைன்னா இங்கே வரக்கூடாது, போயிடணும் அப்படின்னு. அப்படி ஒரு ஆண்டன் செக்காவை, கார்கி, டால்ஸ்டாயை, தஸ்தாவஸ்கியை கொண்டாடிய ஒரு ஊர் அது. இன்னும் கூட நான் சொல்லுவேன் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்த ஊரிலையுமே அப்படி ஒரு விழா நடந்தது கிடையாது. பிகாசோவினுடைய நூற்றாண்டு விழாவை கோவில்பட்டி கொண்டாடியது. அது உதயசங்கர்லாம் அதில் ஒரு முக்கியமான பங்கு வகித்தார். நான் அறிந்தவரை இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலேயாவது அப்படி கொண்டாடி இருப்பாங்களான்னு தெரியாது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஓவியர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிகாசோவினுடைய ஒரு நூற்றாண்டு விழாவை கொண்டாட்டமாக கொண்டாடுகிறார்கள்னா அதை விட வேற என்ன அந்த ஊருக்கு ஒரு பெரிய மேலான சிறப்பு இருக்க முடியும். அங்கிருந்து தான் ஒரு கீராவும் கீராவினுடைய அணியாக இருக்கக்கூடிய அத்தனை படைப்பாளிகளும் வந்தாங்க. எல்லோரையுமே அந்த நகரம் எழுத வைத்தது, பேச வைத்தது, இலக்கியத்தின்பால் ஆற்றுப்படுத்தியது. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு மையமாக உதயசங்கர் இருந்தார். எனக்கு அவரை தெரியும். நாங்கள் எழுத தொடங்குகிற போது அவருடைய கதைகளை நாங்கள் வாசித்து அதை விவாதிப்போம். விவாதிக்கும் போது அவரை சந்திப்பதற்காக நாங்கள் அங்கே போவோம். அவருடைய வீட்டுக்கே போயிருக்கிறேன். அவர் பணியாற்ற வேலநேந்தலில் இருந்த ரயில்வே கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் அவரை பார்த்துருக்கிறேன். அவர் பணியாற்றிய பல இடங்களில் போயிருக்கிறேன். இது தனிப்பட்ட அவரோடு இருக்கக்கூடிய நட்பு.
இந்த கதைகளை எடுத்துக்கொண்டால் அதிலையும் குறிப்பாக இப்போ 103 கதைகள் கொண்ட இந்த தொகுப்பை நான் இப்போ திரும்ப படிக்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா, கரிசலில் இருக்கக்கூடிய ஒரு சிறு நகரம்தான் கோயில்பட்டி. அந்த நகரத்திலிருந்து அவர் எழுத வந்த உதயசங்கரிடம் கீராவை போலவோ பூமணியை போலவோ அழகிர்சாமியை போலவோ எந்த பாதிப்பும் இல்லை. அவருக்குன்னு அவர் ஒரு மொழியை, கதை சொல்லுகிற முறையை, அவருக்கான ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். இவருக்கு யாராவது ஒரு வழிகாட்டி அல்லது ஒரு ஆதர்சம் இருக்கிறார்னு நான் நம்புகிறேன் அப்படின்னா புதுமை பித்தனை தான் சொல்லுவேன். அவருடைய கதைகளுக்குள்ளாடி புதுமை பித்தன் தான் திரும்ப திரும்பி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. புதுமை பித்தனை போல, புதுமை பித்தனுடைய கதைகளை போன்ற ஒரு தொனியில் சமூக அக்கறையோடு, கவித்துவத்தோடு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சாட்டையடியோடு எழுதுகிற ஒரு கதை தான் உதயசங்கர் இருக்கு. அது ரொம்ப வியப்பூட்டக்கூடியது. எல்லாருக்கும் அங்கே எப்படியாவது ஒரு வகையில் கீராவோ பூமணியோ கோழர் சாமியோ ஏதோ ஒரு சாயல் வரும், அவரை போல் ஏதாவது நம்ம எழுதி பார்க்கலாமோ அப்படின்னு. இப்போ இந்த தொகுப்பை படிக்கும்போது என்ன எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படின்னா, 80களில் அந்த கதைகளை எழுதியிருக்கார். 80களில் ஒரு சிறு நகரத்தில் வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கையை ஆவணப்படுத்திய விதத்தில் வந்து இந்த சிறுகதைகள் ரொம்ப முக்கியமான கதைகளாக நினைக்கிறேன். குறிப்பாக அந்த தலைமுறை எதிர்கொண்ட பிரச்சனைகள், ஆண்கள் பெண்கள் எல்லாம். அப்புறம் அந்த கதைகளில் திரும்ப திரும்ப வரக்கூடியது ஒரு லைன் வீட்டினுடைய கதைகளை தான் அவர் எழுதுகிறார். ஒரு லைன் வீடு அப்படிங்கிற ஒன்று இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு இல்லை, ஆனால் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சின்ன வரிசைக்குள்ளாடி ஒரு 6-7 வீடுகள், அந்த வீடுகளுக்குள்ளாடி வந்து ஒரு சுவர் தான் ஒரு வீடையும் இன்னொருத்தரையும் பிரிச்சிருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருடைய கஷ்டத்துலையும் எல்லாருக்கும் பங்கு இருக்கும், எல்லா சந்தோஷத்தையும் சேர்ந்து பகிர்ந்துக்கிடக்கூடிய அந்த லைன் வீட்டில் வசித்த மனிதர்களுடைய உலகம் இருக்கு இல்லையா, அது அவருடைய கதையில் திரும்ப திரும்பி வருது. பெண்களை, அவர்களுடைய வேதனைகளை, அவர்களுடைய இடர்களை, தனிமையை, காதலை ரொம்ப அழகாக நிறைய கதைகளில் எழுதியிருக்கிறார். உதயசங்கர் அப்படின்னு சொன்னாலே அவருடைய சக மனிதன் அப்படிங்கக்கூடிய கதையை தான் முதன்மையாக சொல்லுவாங்க. அந்த கதை அது வெளிவந்த காலத்திலிருந்து இன்று வரை திரும்ப திரும்ப பலவேறு மேடைகளில் சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு அடையாளமான ஒரு சிறுகதை. ஒரு பேருந்தில் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதன் வந்து நம்ம பொருளை திருடிடுவானோன்னு அவநம்பிக்கையோடு பயணிக்கிறான் அப்படிங்கிறத பற்றின அந்த கதை வெளிவந்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் யாராவது ஒருத்தரால் திரும்ப திரும்ப பேசப்பட்டே இருக்கு. அது வெறும் கதை அல்ல, நம்ம சமூகம் எப்படி இணக்கமாக தோழமையோடு பயணிக்க வேண்டிய ரெண்டு பேரை ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பயப்படுற மாதிரி சந்தேகிக்கிற மாதிரி வச்சிருக்குங்கிறத பற்றின கதை தான் அது. அவருடைய எல்லா சிறுகதைகள்லையுமே ஒரு மத்திய தர வர்க்கத்தினுடைய குடும்பம் இருக்குது. இந்த தொகுப்பை பார்த்தால் மூன்று வகையாக இந்த தொகுப்பை நான் வந்து பிரித்து கொள்ளலான்னு பார்ப்பேன். ஒன்று, அந்த கோவில்பட்டி சார்ந்த அல்லது திருநெல்வேலி சார்ந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மத்திய தர வாழ்க்கை, ஏழை எளிய வாழ்க்கையை சேர்ந்தவர்களுடைய யதார்த்தமான கதைகள், அது ஒரு பகுதியாக எழுதியிருக்கிறார். இன்னொன்று, அவர் ரயில்வேயில் வேலை பார்த்தார், அதுக்காக அந்த ஊரை விட்டு விலகி போனார், வேறு வேறு நிலத்தில் வாழ்ந்தார். அந்த அனுபவங்கள் இந்த நகரம் நீங்கி போய் வாழ்கிற காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அங்கே சந்தித்த மனிதர்கள், அவர்களுடைய மேன்மைகள், கீழ்மைகள், இதெல்லாம் பற்றிய கதைகளை இன்னொரு பகுதியாக சொல்லலாம். மூன்றாவது பகுதி வந்து ஒரு மாய யதார்த்த வகை, மாயத்தை சொல்லக்கூடிய கொஞ்சம் ஒரு மிகை புனைவில் எழுதப்பட்ட கதைகள். இந்த மூன்று வகையான கதைகளுமே இந்த தொகுப்பில் இருக்குது. மூன்று கதைகளுமே எழுதுகிற முறையில் தான் வேறுபட்டிருக்கே தவிர எழுத்தாளரனுடைய அக்கறையும் அவர் எதை எழுதணுங்கிற தேர்வு செய்கிறதுல அவருக்கு எப்பவுமே ஒரு தொடர்ச்சியான ஈடுபாடு இருக்குது. என்ன அப்படின்னா, அவருடைய அந்த கதையினுடைய தலைப்பு தான் அவருடைய பொது அக்கறை, சக மனிதன் தான் அவருடைய கதை. சக மனிதனுடைய வாழ்க்கையை ஒருத்தர் தொடர்ந்து பார்ப்பதும் அவர்களுடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதும் அதுக்கு ஏதாவது ஒரு பக்கம் நாம் வந்து நிற்க முடியாதான்னு நினைக்கிறதும் அப்படிங்கிறது தான். அது அவருக்கு ஒரு வகையில் சொன்னால் அவர் ஒரு இடதுசாரி இயக்கத்திலேருந்து உருவானாருங்கிறதுனால அந்த இயக்கம் அவர்களுடைய மனதில் ஆழமான ஒரு தாக்கத்தையும் ஒரு பண்பாட்டினுடைய விழுமியத்தையும் உருவாக்கியிருக்கு. அவர் இப்போவும் தோழர் உதயசங்கர் தான். அதனால் அவர் ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் கூட அவர் மனதுக்குள்ளாடி அந்த எண்ணம் ஆழமாக இருக்குது. அது அந்த நகரத்திலேயே ஒரு உருவான ஒரு பண்பாடு என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒரு இடதுசாரி அமைப்புகள் வலுவாக இருக்கிற ஊர் அது. அங்கே தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. புரட்சிங்கிற பேரில் ஒருத்தரே இருந்தார் கோயில்பட்டியில். அவரை பற்றியே கூட உதயசங்கர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அவருடைய பேரே புரட்சி. அப்போது இதெல்லாம் எல்லாருக்கும் கற்பனைன்னு நினச்சிக்கிற நேரத்தில் இல்லை, இந்த யதார்த்தமான உலகத்திலிருந்து மாற்றான ஒரு உலகத்தை அந்த ஊரும் அந்த மக்களும் சந்தித்தார்கள், போராடினார்கள். அங்கே விவசாயிகளுடைய போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, மில் தொழிலாளர்களுடைய போராட்டம் நடந்திருக்கு. அந்த நகரத்துக்கென்று ஒரு சொல்வதற்கான தனி வாழ்க்கையும் நிறைய கதைகளும் இருக்குது. அந்த கதைகளை அவர் தொடர்ந்து எழுதியிருக்கிறார். நிறைய நல்ல கதைகள். அந்த கதைகளை கூட அந்த கதையினுடைய அற்புதமான சில தருணங்கள் வந்து ரொம்ப நுண்மையாக எழுதப்பட்டது. அவருக்குள்ளாடி ஒரு கவிஞன் எப்போவுமே இயங்கிட்டே இருக்கக்கூடியவன். அந்த கவிஞன் வந்து அந்த சின்ன சின்ன தருணங்களை பூர்த்தி செய்கிறார். ஒரு கதையில் ஒரு மாமா வர்றார். அந்த மாமா வந்து சிறு வயதிலிருந்தே எதையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட மாட்டார். விளையாட்டுத்தனத்தோடு, இன்னும் சொல்லப்போனால் வாஞ்சியோடு, பிரியத்தோடு எல்லாத்தையும் சந்திக்கிற செய்யக்கூடிய ஒரு மனிதர். காலம் எல்லாவற்றையும் மாற்றுவதை போல் அவரையும் மாற்றிடுச்சு. பின்னாடி அவரை சந்திக்கக்கூடிய ஒருத்தர் அவர்கிட்ட இருந்து, நீங்கள் சின்ன வயசில் செஞ்ச மாதிரி பொம்மை செய்வீங்களே மாமா, செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அவரால் அந்த பொம்மையை செய்ய முடியல. காகிதத்தில் பொம்மை மடித்து தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்கிற பொம்மையை அவர் செய்கிறாரு. காகிதம் வந்து காகிதமாகவே இருக்கே, பொம்மையாக மாற மாட்டேங்குது. நாம் எப்பெல்லாம் விளையாட்டுத்தனத்தை, நமக்கான அடிப்படையான இயல்பை இழக்கிறோமோ அப்போல்லாம் நாம் நம்மளுடைய ஆதாரங்களை, அடிப்படைகளை இழந்துட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். குறிப்பாக கலையின் மீது ஈடுபாடு கொண்டவர்களுக்கு அந்த குடும்பம் அதை புரிந்து கொள்ளலை அப்படின்னா அவர்களுடைய அடுத்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு தன்னுடைய தந்தையோ தன்னுடைய சகோதரனோ ஒரு கலைஞன்கிற அந்த புரிதல் இல்லை அப்படின்னா அது அவர்களை ரொம்ப பெரிய வேதனைப்படுத்தும். அப்படி ஒரு கதை அவர் எழுதியிருக்கார். டேனியல் பெரியநாயகத்தினுடைய புல்லாங்குழல் கதையில் வரக்கூடிய தந்தையை மகன் புரிந்து கொள்கிறான், அவரை வாசிக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அப்போ தமிழ் சிறுகதையினுடைய அந்த நீண்ட பெரிய வரிசையில் இவருக்கென்று சொல்வதற்கான கதைகளும் அந்த கதைகளுக்கான தனி இடமும் எப்பவுமே இருக்கு. எனக்கெல்லாம் நாங்கள் உருவான காலகட்டத்தில் உதயசங்கர்லாம் மிகப்பெரிய ஒரு நாவலை எழுதுவார். அந்த நாவல் கூட வந்து எப்படின்னா எங்கள் பகுதியினுடைய வாழ்க்கையினுடைய நாவலை எழுதுவார் அப்படின்னு நான்லாம் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவர் எழுதலை. ஆனால் எழுதுவார்னு இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது. எழுதுவதற்கான அவர் எல்லா வடிவங்களையும் வேலை செஞ்சிருக்கார். மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கார், கட்டுரைகள் எழுதியிருக்கார், குறும்பட இயக்கியிருக்கார், ஆவணப்படங்களை இயக்கியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இலக்கியத்தினுடைய தொடர்ச்சியாக தன்னுடைய ஈடுபாடை எப்பவும் வச்சுட்டே இருந்திருக்கிறார். அதுக்கான ஒரு அடிப்படைகளை அவர் நீண்ட காலம் கற்று தேர்ந்தும் இருக்கிறார். அப்படிப்பட்டவரால் ஒரு நாவல் எழுதப்படும் போது அந்த நாவல் நிச்சயமாக அந்த வாழ்வினுடைய ஒரு ஈரத்தை, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களோட உண்மையான அந்த முகத்தை பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த தொகுப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக பிற்பகுதியில் வரக்கூடிய கதைகளில் பார்த்தீங்கன்னா அவர் அறியாமலே ஒரு மிகை புனைவு வருது. எப்பவுமே ஒரு புனைவுக்கும் மிகை புனைவுக்கும் இருக்கிற வித்தியாசம், மிகை புனைவுங்கிறது யதார்த்தத்தை ஆழமாக சொல்வதுக்கு தான் மிகை புனைவு சொல்ல வேண்டியிருக்கு. நிறைய நேரங்களில் யதார்த்தத்தை அப்படியே சுட்டி காட்ட முடியலை. அப்போ எதையோ ஒன்றை சொல்வதன் வழியாக இதை சொல்கிறோம். அந்த எதையோ ஒன்றாக எதை சொல்கிறாருன்னா சர்வதேச அரசியலில் சொல்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மதவாதத்துக்கு எதிரான விஷயங்களை சுட்டி காட்டுறார். இந்தியாவில் அதிகார நிலைகள் மாறும்போதெல்லாம் எப்படியெல்லாம் வாழ்க்கை வஞ்சிக்கப்படுதுங்கிறதை மிகை புனைவாக மாற்றி எழுதுகிறார். அது படிப்பவர்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் ஏதோ குழந்தைகளுக்கான விளையாட்டு கதைகள் போல இருக்கும். அப்படி அல்ல. அந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய சமூக அக்கறை. அந்த அக்கறையை அவன் வெளிப்படுத்துவதற்காக ஒரு புனைவு மொழியில் எழுதுகிறான் அப்படின்னு. இந்த வெவ்வேறு கதைகளுக்கு இடையிலையும் மறக்கவே முடியாத பெண் கதாபாத்திரங்கள் வராங்க. அதிலும் யாவர் வீட்டிலும் அப்படின்னு அவருடைய ஒரு கதை இருக்குது. அந்த பேரில் அவர் ஒரு தொகுப்பு வெளியிட்டார். அது பத்திரிகையில் வந்த நாட்களிலேயே நான் படிச்சிருக்கிறேன். அந்த கதையில் வரக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு மறக்கவே முடியாத ஒரு பெண். அந்த மனிதர்கள் எல்லாம் இப்பவும் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வெளிப்படுத்துகிற விதம் மாறிடுச்சு, வாழ்க்கை மாறிடுச்சு. திருமணம் செய்து கொள்வதற்கான அந்த வயதை கடந்தும் முதிர்கன்னியாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கா இல்லையா, அவளோட தனிமையை, அவளோட துயரை, யாருக்கோ கல்யாணம் நடக்குது, யாருக்கோ கல்யாணம் ஆகி போகிறாங்க, தன்னை சுற்றி அந்த சந்தோஷம் நடக்கும் போதெல்லாம் தனக்கு நடக்கலையேங்கிற ஏக்கம் இருக்குல்ல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வீட்டு வாசல்ல ஒரு அம்மாவும் மகளும் திருமணத்திற்காக ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று பத்திரிகையை வச்சுட்டு யாசகம் கேட்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நின்று கேட்குறவங்க பார்த்தா ஏழ்மையாக இருக்கிறாங்க, ஏதாவது கல்யாணத்துக்கு முடிஞ்சதை கொடுங்கன்னு ஒரு பத்திரிகையோட ஒரு அம்மாவும் பொண்ணும் நிற்கும் போது இந்த பொண்ணு டக்குன்னு ஒரு ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா. பணம் அல்ல, எனக்கு வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்று உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு அந்த பொண்ணுக்குள்ளாடி இருக்கக்கூடியதாக அழறா கதையினுடைய முடிவில். அந்த மாதிரியான ஒரு முதிர் கன்னிகளை, வேலை இல்லாமல் போகிறவங்களை, அதுலேயும் இந்த வேலை இல்லாததோடு வீட்டுக்குள்ளாடியே அந்நியர்களாக உணர்கிறவர்களை அவர் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். இன்றைக்கி அந்த இளைஞன் இல்லை, அந்த பெண்கள் இல்லை, ஆனால் அந்த பிரச்சனை இருக்குது. அந்த உலகத்தினுடைய பிரச்சனைகள் எதுவும் மாறியே இல்லை. ஆனால் அதை வெளிப்படுத்துகிற விதம் மாறிடுச்சு. சக மனிதனை கண்டு ஒரு பேருந்தில் அஞ்சலை, செல்ஃபோனில் தான் இப்போ அஞ்சிரும். அவன் என்ன தகவல் அனுப்பி வைப்பான், அது நிஜமானு தெரியலையே அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் நாம் ஒரு நேரத்தில் பலரோடையும் இணைந்திருப்பது போன்ற ஒரு பொய் தோற்றத்தில் இருக்கும், யாரோடையும் நெருக்கமாக இணைந்திருக்கலை. இப்போ இந்த கதைகளுக்கான தேவையும், இந்த கதைகள் திரும்ப வாசிக்கப்படவும், அந்த கதைகள் வாசிப்பதன் வழியாக அந்த நிலத்தை எழுதிய மற்ற எழுத்தாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு தமிழ்ச்செல்வன் அங்கேருந்து வந்திருக்காரு, கலைசாமி வந்திருக்கார், பூமணி, தர்மர் நிறைய வந்திருக்காங்க. அவர்களிடமிருந்து உதயசங்கர் வித்தியாசப்படக்கூடிய அந்த கணம் முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கதைகளை இந்த தலைமுறை வாசிக்கும் போது அவர்களுக்கு அந்த அனுபவத்திலிருந்து விலகி வந்திருக்கலாம். ஆனால் அடிப்படை உணர்வுகளிலிருந்து அந்த கதைகள் யாருக்காக யார் பக்கம் எழுதப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து மாறுபாடு இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இலக்கியம் காலம் கடந்தும் திரும்ப திரும்ப படிக்கப்படுவதுக்கு காரணம் அது சமகாலத்தை மட்டும் சுட்டுவதற்கானதல்ல. சமகாலத்தையும் சுட்டும், சமகாலத்தை தாண்டி அது அடிப்படையான மனித விழுமியங்களை, அவர்களுடைய துயர்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த கதைகள் அப்படி நிறையவே எழுதியிருக்கிறார். குரலை உயர்த்தாமல் கதை எழுதுவது, அப்புறம் கச்சிதமாக கதை எழுதுவதுங்கிறது அவருடைய நேர்த்தியான பங்கு. நானும் கொடங்கியும் ஒரு முறை அவரை பார்க்க போகும்போது என்ன அவருடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனார் கொடங்கி. வேலநேந்தல் நாங்கள் இறங்கும் போது சொன்னோம், தமிழில் ரொம்ப கச்சிதமாக எழுதுகிற ரைட்டர் உதயசங்கர் அப்படின்னு. அந்த கச்சிதமாக எழுதுவது என்பது ஒரு சொல் கூட மிகாமல் எழுதுவதுங்கிறது வந்து ஒரு எழுத்தினுடைய பிடிமானம் மட்டுமல்ல, எவ்வளவு தூரம் நாம் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பார்த்துருக்கிறோம், படித்து வச்சுருக்கோங்கிறது. நிறைய படித்திருக்கிறார், நிறைய புத்தகங்களை அவர் நல்ல மலையாளத்திலிருந்து மொழியாக்கம் செய்திருக்கிறார். அவருடைய ஒரு தொகுப்பு இன்றைக்கு வெளியாகிறது அப்படிங்கிறது, அதில் நான் கலந்து கொள்ளுங்கிறது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நான் என்னோட எழுத தொடங்கிய காலகட்டத்தில் எனக்கு ஆதர்சமாக இருந்தவர்கள் எல்லோருக்குமே, நான் உட்பட அத்தனை பேருக்குமே வயசாகிட்டே இருக்குங்கிறது ஒரு வருத்தப்படக்கூடியது. என் மனதில் இந்த உதயசங்கருடைய தோற்றம் இல்லை. அவருடைய வீட்டில் அவரை போய் பார்க்கும் போதெல்லாம் உற்சாகமாக இயங்கிட்டு இருக்கிற அந்த ஊரில் ரொம்ப ஒரு அந்த ஆதர்சமாக இருக்கக்கூடிய ஒருத்தர். ஆனால் காலம் எல்லாருடைய அவர்களுடைய உடலையும் அவர்களுடைய சிகைகளையும் அவர்களுடைய செயல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் விரல்களால் படிக்கும்போது எல்லோருமே ஏதோ ஒரு விளிம்பில் வந்து நிற்கிறாங்க. இன்றைக்கி வரும்போது கூட பார்த்தேன், ஒரு முதியவர் வந்து சாலை ஓரத்தில் இரவு பணியாளராக ஒரு சேரில் உட்காந்துருக்காரு, சீருடை அணிந்த முதியவர். அவரால் யாரையும் துரத்தி பிடிக்கவும் முடியாது, எந்த காவல் பணியும் செய்ய முடியாது.
பக்கத்தில் கூடிய ஒரு மரத்தில் இருக்கிறத போல் அவரையும் உட்கார வச்சுருக்காங்க. அப்படியே அதை கடந்து வரும்போது எனக்கு தோன்றியது, முதுமையை ஒரு மனிதர்கள் எவ்வளவு வேதனையோடு எதிர்கொள்கிறாங்க. பொருளாதாரம் தாண்டி வேறு எந்த விஷயமும் அவர்களை அந்த சாலையில் அந்த இடத்த கொண்டு வந்து உட்கார வைக்கவே இல்லை. குறைஞ்சபட்சம் அவர்களை வீடு அரவணைத்து காப்பாற்றி அவர்களுக்கு நீங்கள் இருங்க போதும், நீங்கள் செய்தது போதும் அப்படின்னு அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோடு வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் அவர்களை வீதியில் ஏதோ ஒரு ஏடிஎம்மோட வாசலில் எங்கே ஒரு மூடி கிடக்கிற பள்ளிக்கூடத்தினுடைய வெளியே உட்கார வச்சிருக்கிறோமே. அவர்கள் உண்மையில நினைச்சாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருக்கட்டும், ஏதோ ஒன்று, இந்த வாழ்க்கையை முடிந்தவரை இனிதாக கழிப்போம், யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் கழிப்போம் நம்புகிறாங்க. அப்போது மனித துயரம் நம்ம சுற்றி தொடர்ந்து கண்ணில் விழுந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் எழுதுகிறவன் இருந்துக்கிட்டே இருப்பான், எழுத்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த எழுத்தின் வழியாக இந்த உண்மைகள் சொல்லப்பட்டே இருக்கும். அந்த உண்மைகளை முன்னெடுத்த ஒரு முக்கியமான சிறுகதை ஆசிரியராக உதயசங்கரை வாழ்த்துகிறேன். நன்றி என்பவர்களே, வணக்கம்.